Indian Oil Corporation Limited recruitment job ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஒரு லேட்டஸ்ட் கரண்ட் வேலைவாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. இந்தியன் ஆயில் எண்ணெய் நிறுவனத்திலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு அரசு வேலைவாய்ப்புங்க. எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க. நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்புங்க. Regular Basis central government வேலைவாய்ப்பு. இருநூற்றி நாற்பத்தாறு காலியிடத்துக்கான வேலைவாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து ஆன்லைனில் தாங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம கிளியராக ஒன் பை ஒன்னாக பார்க்குறது முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா ஜூனியர் ஆப்ரேட்டர் போஸ்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. கிரேட் ஒன் போஸ்ட்டுக்கு வந்து டிஃப்ரெண்ட் டைப்பான போஸ்ட் கோடுக்கான வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஜூனியர் ஆப்ரேட்டர் கிரேட் ஒன் போஸ்ட்டில் வந்து அட்டன் பண்ணவங்களுக்கு வந்து junior attendant grade one post அறிவிச்சிருக்காங்க. Junior business assistant grade three போஸ்ட்டுக்கான vacancy அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக வந்து இருநூற்றி நாற்பத்தஞ்சு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்புங்க இந்த வேலைவாய்ப்பு. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜூனியர் ஆப்ரேட்டர் கிரேட் ஒன் போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா டென்த்து முடிச்சுட்டு ஐடிஐ முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து ஏன்னா ப்ளஸ் டூ முடிச்சுட்டும் ஐடிஐ முடிச்சிருந்தாலும் போதும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து ஐடிஐயில் வந்து electronics mechanic, instrument mechanic, electrician, machinist, fitter, wireman இந்த மாதிரிப்பட்ட இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, இஎஸ்எம் இதெல்லாம் முடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களுக்கு வந்து ஒன் இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து நீங்கள் ஜூனியர் அட்டண்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா செகண்டரி டுவெல்த்து முடிச்சிருக்கணும், ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து மினிமம் மார்க் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலைவாய்ப்புக்கு. ஜூனியர் பிஸ்னஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து graduate in any discipline, graduate degree முடிச்சிருக்கணும், எனி டிகிரி முடிச்சிருந்தாலும் சரி தாங்க சொல்லியிருக்காங்க. ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மார்க்கும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலைவாய்ப்பு வந்து. இந்த வேலைவாய்ப்புக்கு மினிமம் வந்து ஒன் இயர் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுங்க. மூணு போஸ்ட்டுக்குமே எடுத்தாங்க. Junior operator, junior attendant, junior business assistant எல்லாத்தையுமே சேர்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தாறு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ், ஓபிசி கேட்டகரி வந்து த்ரீ இயர்ஸ், பிடபிள்யூடி கேட்டகரி வந்து டென் இயர்ஸ் கொடுத்துருக்காங்க இந்த வேலை வாய்ப்புக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷன். இந்த வேலை வாய்ப்புக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் உங்களுக்கு அது அதுக்கு பார்க்குறதுக்கு முன்னாடி சேலரி பார்த்துக்கலாங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா பெர் மந்த்துக்கு வந்து ஜூனியர் ஆப்ரேட்டர், ஜூனியர் அட்டண்டன்ட் போஸ்ட்டுக்கெல்லாம் வந்து இருபத்தி மூணாயிரத்துலேருந்து தொடங்கி எழுபத்தெட்டாயிரம் வரைக்கும் பெர் மந்த் வழங்கப்படுங்க. ஜூனியர் பிஸ்னஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து இருபத்தையாயிரத்துலேருந்து தொடங்கி ஒரு லட்சத்தி ஐயாயிரம் வரைக்கும் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து எப்படி வந்து செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆட்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷனுங்க. கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டில் பாஸ் பண்ண வந்து ஸ்கில் டெஸ்ட் நடக்கும். ஸ்கில் டெஸ்ட்டில் பாஸ் பண்ண வந்து ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட் நடக்கும். ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட்டில் பாஸ் பண்ண வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் சென்டர்னு தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னை கொடுத்துருக்காங்க இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து. அதனைத் தொடர்ந்து வேலைவாய்ப்பு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா S C, S T, ex serviceman, P W D கேண்டிடேட்ஸில் வந்து நில், இவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதர் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா கொடுத்துருக்காங்க பர் ஒரு ஆளுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ். இந்த வேலைவாய்ப்பு வந்து ஆன்லைனில் தாங்க நீங்கள் பே பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கு டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஃபெப்ரவரிலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி மாதம் எண்டு முன்னாடி அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நடத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link எல்லாம் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.